மதிமுகவுக்கு விருதுநகர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிய தொடங்கியுள்ளன. திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு மக்களவைத் தேர்தலில் ஒரு சீட் என்பது உறுதியாகியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் அந்த தொகுதி எது என்பது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மதிமுக சார்பில் Vaiko வின் வாரிசு DuraiVaiko களம் காண இருக்கிறார். அவர் விருதுநகர் தொகுதியில் நிற்கும் கனவில் மிதந்து வருகிறார். திருச்சி தொகுதி கூட மதிமுகவுக்கு ஒதுக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. திருச்சி அதிமுகவின் கோட்டை. எழில்மலை அங்குதான் நின்று அதிமுக சார்பாக வென்றார். அதன் பின்னர் ஒரு காலத்தில் மதிமுகவின் முக்கிய முகமாக இருந்த எல். கணேசன் கூட இரட்டை இலை சின்னத்தில் நின்றுதான் இந்த தொகுதி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். அதிமுகவுக்கு இணையாக இந்த தொகுதியில் காங்கிரஸ் பலமுறை வென்றுள்ளது. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் கூட இதனை காங்கிரஸ் தான் கைப்பற்றியது. திருநாவுக்கரசர் தற்போது அந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். கிட்டத்தட்ட 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். அவர் 6,21,285 வாக்குகளை பெற்றார். 59.28% வாக்குகள் என்பது சாதாரண விஷயமில்லை. ஆனால் இந்த முறை மதிமுகவுக்கு இந்த தொகுதி அளிக்கப்பட்டால் திமுக கூட்டணி ஆதரவில் அமோகமாக வெல்லலாம் என மதிமுக தரப்பில் அழுத்தம் தருவதாக சொல்லப்படுகிறது. விருதுநகர் என்பது Vaiko வின் மனம் விரும்பும் தொகுதி. 2014 மக்களவைத் தேர்தலில் Vaiko நின்ற தொகுதி அது. அப்போது 2,61,143 வாக்குகளை பெற்றார். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு முன்பு 2009 தேர்தலிலும் Vaiko போட்டியிட்ட தொகுதி இது. அப்போது 2,91,423 வாக்குகளை Vaiko பெற்றிருந்தாலும் அவரை விட 3,07,187 வாக்குகளை பெற்று மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் சார்பாக வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவான ஒரு அலை வீசியது. அந்த சூழலில் சிக்கி தோல்வியை தழுவினார் Vaiko. ஆக அப்பா தோல்வியுற்ற இடத்தில் மகன் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று கணக்கு போட்டுள்ளதாக சொல்கிறார்கள் மதிமுக தொண்டர்கள். திருச்சியில் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைமைக்குள் ஒரு பேச்சு அடிபட்டு வருகிறது. முன்னரே அவர் கன்னியாகுமரியில் நிற்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. திருச்சியில் திருநாவுக்கரசருக்கு போதிய பலம் இல்லாததால் ராகுல் காந்தி நிறுத்தப்பட்டால் 5 லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்று அவரை வெற்றி பெறச் செய்வோம் என்கிறார் திருச்சி வேலுச்சாமி. அப்படி பார்த்தால் துரை Vaiko வின் வலைக்குள் விருதுநகர் மட்டுமே மாட்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் திருமாவை விட சீனியர் Vaiko. திருமா கட்சிக்கு 4 சீட்டுகள் கேட்கும் போது மதிமுக ஒரு சீட்டுடன் நின்றுவிட்டால் அது சரிபடாது என்றும் அவரது தொண்டர்கள் ஆதங்கப்படுகிறார்களாம். அப்பா மகன் இருவருக்குள்ளும் கட்சி சுருங்கிவிட்டால் எப்படி தொண்டர்கள் உற்சாகமாக கட்சி பணி ஆற்றுவார்கள்? இனி மதிமுகவின் எதிர்காலம் என்ன என்றும் பல சீனியர்கள் புலம்பி வருவதாக சொல்லப்படுகிறது. ஒரு சீட்டு மதிமுகவுக்கு வழங்கப்பட்டாலும் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று திமுக தலைமை அழுத்தம் தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் கட்சியை எப்படி வளர்ப்பது, அப்படியென்றால் பம்பரம் சின்னத்தை என்ன செய்வது என்றும் மதிமுக நிர்வாகிகள் பலர் அறிவாலயம் வாசல் முன்பாகவே ஆவேசமாக பேசி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது.